இன்னைக்கு திருவண்ணாமலை போலான்னு வந்தோம். வர்ற வழியில பாலப்பாடி அப்படின்ற ஒரு ஊர்ல இவங்க வந்து கேழ்வரகு காப்பி அப்படின்னு ஒரு காப்பி போடுறாங்க. இந்த போண்டா கூட நல்லா இருக்கு, உருளைக்கிழங்கு போண்டா.
இங்க வந்து நாங்க இயற்கையான முறையிலே வந்து எல்லாருக்கும் செய்யலாம்னு சொல்லிட்டு மக்களுக்கு எதுவும் கெமிக்கல் இல்லாம பொருளா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமா சாப்பாடு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அது மாதிரி தேநீர் வகைகளும் வந்து சாதாரணமா கேட்டாங்கன்னா இப்போ எலுமிச்சம்பழம் போட்டு டீ தேநீர் தூள் போட்டு அந்த மாதிரியும் கொடுப்போம். முக்கியமா எங்க கடையில வந்து பாத்தீங்கன்னா கேழ்வரகு காஃபின்னு சொல்லிட்டு இது கேழ்வரகுல செய்யறதுங்க. பால் மட்டும் இருந்தா போதும். இதுல பாதாம் முந்திரி எல்லாமே கலந்து வறுத்து அரைச்சு வச்சிருக்கோம். அதே மாதிரி என்கிட்ட பொடியும் கிடைக்குங்க. உங்களுக்கு என்ன மசாலா பொருள் வேணுமோ அது எல்லாமே கிடைக்கும். சாம்பார் பொடி, இட்லி பொடி, பருப்பு சோறு பொடி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, உளுந்தங்கஞ்சி, சத்து மாவு, அப்புறம் பூண்டு ஊறுகாய், மற்ற எல்லா வகைகளும் கிடைக்கும். கெமிக்கல் இல்லாம கிடைக்கும். முக்கியமா கேழ் அதாவது சிறுதானிய லட்டு வகைகளும் கிடைக்குங்க. கருப்பு உளுந்து லட்டு, பாசி பயிர் லட்டு, திணை லட்டு அந்த மாதிரியும் கிடைக்குங்க.
போய் சோறு வேண்டாமா?
அகப்பை கட்டு சோறு, அது அகப்பைன்றது வந்து அது எங்க கடை பேருங்க. அகப்பைனா வந்து அந்த காலத்துல வந்து கரண்டிக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம், அகப்பைன்னு சொல்லுவாங்க. கொட்டாங்குச்சி தான் அகப்பைன்னு சொல்லுவாங்க.